கவிஞரும் எழுத்தாளரும் விமர்சகருமான என். ஜலநாதன் ஐயா இணைந்திருக்கின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். ஆன்றவிந்தடங்கிய அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தாய்மொழி கல்வி அவசியம் எனும் தலைப்பில் சில விடயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. என்றென்றும் தாய்மொழியை வணங்கிடுவோம், பொன்றா புகழாய் போற்றிடுவோம். எம்மொழியில் எதை படித்தாலும் நம் மனதில் தாய்மொழியில் பதியும். பன்மொழிதான் பயின்றேதான் இருந்தாலும் பாங்காக குடும்பத்தில் தாய்மொழிதாம் தூங்கா விளக்காக துலங்குந்தாம். நன்மொழியாய் நம்மோடு தாய்மொழிதாம் என்றென்றும் வாசந்தான் புரிந்திடுமாம். தாய்மொழியாம் தமிழ்தன்னை பூசிக்கின்றேன், வாய்மொழியில் மொழிந்தாலே மணக்குந்தான், கேட்கின்ற இருகாதும் சுகம் காணும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி பேசிட்ட மொழிதாம் தமிழாகும். தமிழ் தமிழ் என்றாலே அமிழ்தாகும். தாய்மொழிதான் சுவாசிப்பின் மொழியாகும். தாய்மொழியை தாய் போல நேசிப்போம், தாய்மொழியில் பேசுவோம். கல்லூரி படிச்சு வந்த கண்ணம்மா, நீ கன்னி தமிழ் பேசுறியே கண்ணம்மா. எத்தனையோ உறவுந்தான் இருந்தாலும் என்றும் அன்பான தாய் போல இருந்திடுமா. எண்ணத்தை சொல்ல வர்ற கண்ணம்மா, உந்தன் எண்ணத்தை எடுத்து சொல்லு கண்ணம்மா. ஆங்கிலம் போல் பிறமொழிதான் தெரிந்தாலும் நம்ம அன்னை மொழி போலத்தான் ஆகிடுமா. உள்ளபடி சொல்லிப்புட்ட கண்ணம்மா, இன்று உன் போல இருப்பவர்தான் இல்லையம்மா. ஆங்கிலத்தில் பேசினாதான் மதிப்பாக என்று ஆங்கிலத்தை கலந்துத்தான் பேசுறாக. அப்படித்தான் இருக்காக கண்ணம்மா, அதுதான் அழகுன்னு சொல்லுறாக கண்ணம்மா. இல்லாததை இருப்பதாக சொன்னாலே என்றும் இருப்பதுந்தான் இல்லாமல் போகுமையா. பொருத்தமாய் புரிய வச்ச கண்ணம்மா, நம்ம பொருத்தத்தை புரிய சொல்லு கண்ணம்மா. உன் பேச்ச புரிந்து கொண்ட என் மாமா என்றும் தாய்மொழியே வாய்மொழியாய் இணைஞ்சிருப்போம். தாய்மொழியில் கல்வி வேணும் அவசியம், நம்மை தரமாக உயர்த்தப்படும் என்றும் தான். அப்படித்தான் சொல்ல வேணும் கண்ணம்மா என்றும் அதன்படியே இருந்திடுவோம் கண்ணம்மா. தானன்னே தன்னானன்னே தன்னானே தன தானன்னே தன்னானன்னே தன்னானே. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என். ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சிறப்பு ஐயா, சரியாக 3 நிமிடங்களுக்குள்ளே உங்களுடைய கருத்துக்களை சொல்லியிருக்கின்றீர்கள். வாழ்த்துக்கள். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது கருத்துக்களம்.
இன்றைய கருத்துக்களத்தின் தலைப்பாக இருக்கிறது தாய்மொழி கல்வியின் அவசியம்.